இன்னொரு விஷயம் வந்து, நீங்கள் வந்து இப்போ தான் நான் ஃபிசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னால் முடியுமா, நான் இவ்வளோ நாள் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், ஃபிசிக்கல் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களை நம்புங்க. ஃபஸ்ட்டு ஒரே விஷயந்தான், நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அதான் நீங்கள். அதனால் உங்களோட திங்கிங்கை, உங்கள் எண்ணங்களை பாசிட்டிவாக வைங்க. வணக்கம், welcome to Muppadai Training Academy. நான் காளிமுத்து, ஃபிசிக்கல் கோச். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, போலீஸ் எஸ்ஐ வந்து எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஆல் the best. அப்புறம் வந்து ஃபிசிக்கல், இப்போ எக்ஸாம் முடிச்சோன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் தான் போக போகிறோம். ஃபிசிக்கலில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பீங்க, சில பேர் கொஞ்சம் ரெடியாக இருப்பீங்க, சில பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. எப்படி தான் ஃபிசிக்கல் பண்ணணும், இப்படி தான் பண்ணணுமா, இப்படி பண்ணக்கூடாதா அப்படின்றத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை பேசிக்லேருந்து ப்ராப்பராக கரெக்டான முறையில் எடுத்துகிட்டு போனால் நிறைய விஷயங்களை வந்து கரெக்டான முறையில் இம்ப்ரூவ் ஆகும். நமக்கு எந்த ஒரு இன்ஜுரியும் சரி எதுவாக சரி அதை தவிர்க்கலாம். அடுத்த விஷயம் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா endurance event thousand five hundred thousand five hundred clear பண்ணாதான் அடுத்து வந்து நம்ம வந்து ரோப்புக்கே போக முடியும். அடுத்த விஷயம் வந்து long jump or high jump. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா running events hundred or four hundred, girls பார்த்தோன்னா டூ ஹண்ட்ரடு ஆர் ஹண்ட்ரடு. இந்த ஈவெண்ட்ஸ்லாம் கிளியர் பண்ணோன்னா நம்ம வந்து ப்ராப்பரான கரெக்டாக இப்போ ரோப்புனா ரோப்புக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒர்க் அவுட்ஸு, லாங் ஜம்ப்னா லாங் லாங் ஜம்புக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒர்க் அவுட்ஸு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் ஸ்போர்ட்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதை வந்து நம்ம ப்ராப்பராக ஃபஸ்ட்டு சரியான முறையில் ஸ்ட்ரெச்சஸ்ஸு, அடுத்து வார்ம் அப்பு, அப்புறம் ஒர்க் அவுட்டு, அப்புறம் வார்ம் டவுன், இதை வந்து ப்ராப்பராக பண்ணும்போது நிறைய கரெக்டான முறையில் இம்ப்ரூவ் ஆகும். இன்னொரு விஷயம்னா வார்ம் அப்பு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறதுனால இன்ஜுரியை தவிர்க்கலாம். ஏற்றவொடனே சில பேர் அப்படியே பண்ணிடுவாங்க, ஒர்க் அவுட்டுக்கு அப்படியே போயிடுவாங்க. அப்படிலாம் போகாமல் ப்ராப்பராக ஸ்ட்ரெச்சஸ்ஸு, வார்ம் அப்பு, அப்புறம் ஒர்க் அவுட்டு, அப்புறம் வார்ம் டவுனு, அப்படி போனால் நிறைய இன்ஜுரியை தவிர்க்கலாம். கரெக்டான முறையில் நம்மளுக்கும் இம்ப்ரூவ் ஆகும். இன்னொரு விஷயம் வந்து, நீங்கள் வந்து இப்போ தான் நான் ஃபிசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னால் முடியுமா, நான் இவ்வளோ நாள் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன், ஃபிசிக்கல் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களை நம்புங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்களா, நான் கிளியர் பண்ணிவிடுவேன், நான் ஃபிசிக்கல் பண்ணால் நான் கிளியர் பண்ணிவிடுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் இருக்கீங்களா, அப்போது ஓகே, கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். இவங்க சொல்கிறாங்க முடியாது, அவங்க சொல்கிறாங்க முடியாதுலாம் யோசிக்க வேணாம். உங்களை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக பண்ணலாம். ஒரே ஒரு விஷயந்தான், உங்களை நீங்கள் நம்பலைன்னா வேறு யார் நம்பினாலும் உங்களை பிரயோஜனம் இல்லை. யார் நம்பலனாலும் சரி, உங்களை நீங்கள் நம்பினா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையாக இருங்க, தன்னம்பிக்கையாக மூவ் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு லேசியாக இருக்காதீங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க. ஒரே விஷயந்தான், நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அதான் நீங்கள். அதனால் உங்களோட திங்கிங்கை, உங்கள் எண்ணங்களை பாசிட்டிவாக வைங்க. பாசிட்டிவ் வச்சிங்கன்னா உங்களை சுற்றி கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது நம்மளை சரியான முறையில் சரியான வழியில் கொண்டு போகும். அதனால் நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க எப்போவும், சரிங்களா? யாருக்கும் யாரும் குறைஞ்சி போனவங்க கிடையாது, சரிங்களா? எல்லார்கிட்டையும் திறமை இருக்குது, எல்லார்கிட்டையும் திறமை இருக்குது. என்ன விஷயம்னா, ஒரு சிலர் ஏன் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு வழியில் திறமையை வெளியே கொண்டு வராங்க. பர்ஃபார்ம் பண்ணாதவங்க இன்னும் அந்த திறமையை வெளியே கொண்டு வரல, அவ்வளோதான். எல்லார்ட்டையும் திறமை இருக்குது, அதை நம்ம எந்த முறையில் வெளியே கொண்டு வரோன்றதான் முக்கியம். அதனால் எப்போவும் தன்னம்பிக்கை இழந்து முடியாதுன்னு நினச்சி சோர்ந்து போய் உக்காந்துடாதீங்க. கண்டிப்பாக முடியும், ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணோம், ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸில் ஸ்ட்ரெச்சஸ்லேருந்து வார்ம் அப்லேருந்து ஒர்க் அவுட்டு இதெல்லாம் ப்ராப்பராக வரும். ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். எல்லாருக்கும் ஆல் the best. தன்னம்பிக்கை மட்டுமே உன்னை உயர்த்தும். நன்றி.